வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். இந்திரவனம் அருள்மிகு பச்சையம்மன் கோவிலில் வைகாசி பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் வனப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சையம்மன் கோவிலில் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தியதுடன் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் வனப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற பச்சையம்மன் கோவிலில் வைகாசி மாதத்தில் பௌர்ணமியன்று ஊஞ்சல் உற்சவ விழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். காலையில் மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாலையில் அருள்மிகு பச்சையம்மன் அலங்கார ரூபத்தில் கோவிலை வலம் வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் அமர்த்தப்பட்டு ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர், ஆரணி, சேத்துப்பட்டு, போளூர், செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தி பச்சையம்மனை வழிபட்டனர். கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோவில் அறங்காவலர் குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் சேர்ந்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உன்னை நான் அழைக்க பத்தவளே பச்சையம்மா வாங்காலம்மா. கோவிந்த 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 கோவிந்தா. உக்கார மனைய எடுத்து உத்தமிய பச்சையம்மா வாங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அம்மா, இந்நேர வேலையில ஓங்காரமா வந்து வேப்பிலை கைப்பிடிச்சு கோவிந்தா கோவிந்தா என்ற போது எங்களுக்கு மனப்பூர்வ சந்தோஷம் அம்மா. இந்த அன்பான முடிமலருக்கு யாரு தாயே? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பச்சையம்மா தாயே, வாயை திறந்து சொல்லணும் அம்மா. இந்த மக்களை பக்கத்துல இருந்து கட்டி காப்பாத்தி கொடுப்பேன் அம்மா. அந்த ஆட்டுக்கும் மாட்டுக்கும் மக்களுக்கும் யாருக்கும் எந்த ஒரு குறையும் ஆபத்து சாபத்து வராம கோவிலங்கி வாருமடி தாயே. அம்மா இவங்க வந்தாரே கோவிலங்கி தாயே வாரும் அம்மா. மாறாலே மாறியா என் தாயான பச்சையம்மா.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.